நாடகம் கோடி. எழுதியவர் மறவன்புலோ Sellam Ambalavanar.
தாத்தா இங்க இருங்கோ தாத்தா, சொல்லித்தாங்கோ. அம்மா வர முந்தி சொல்லித்தாங்கோ. அம்மா வந்தாவென்றால் ஸ்காலர்ஷிப்புக்கு படிக்கிறத விட்டுட்டு பாலக்காத்தாங்கூத்து நடக்குதண்டு எக்கனம் மங்களம் தான் நடக்கும்.
அடே அப்படி சொல்லாதேனு, படிப்பும் வேணும், அதுதான் முக்கியம். அது ஒரு நாளும் மறந்து போக கூடாதடா. ஆனால் மனதை பண்படுத்தவும் எங்கட கல கலாச்சாரங்களை அடுத்த சந்ததிக்கு கொண்டு போகவும் இதுகளும் தேவை என்றது அவவுக்கு எங்க புரிய போகுது? ஆ,
அப்ப தாத்தாவின் காலத்திலையும் இப்படிய பெத்தாச்சி விடலைய.
அது தம்பி அனுதரன் ஒரு பொற்காலமடா. மறவன் பிட்டி வாசிய சாலையிலே அண்ணாவியார் அம்பலவற்ற கூத்தென்றால் எங்க இருந்தெல்லாம் ஜனம் வருமென்று தெரியுமே. ஆ,
அந்த காலம் டிவி சீரியல் ஒன்றும் இல்லத்தானே, அதுதானாக்கும்.
எட்டு மணிக்கு தொடங்கினால் விடியும் மட்டும் நடக்குமடா. ஓ
தம்பி, அந்த காலத்துல என்ற மோன் அம்பலவர் கூத்தாடுறான் என்றால் இந்த துச்சலாவுக்கு எவ்வளவு மவுசு தெரியுமே. எட மோனே அம்பலம், இந்த விலாசத்தை பிறகு சொல்லு. அதுதானே இந்த பரம்பரைக்கு பேரன் அனுரதன் வந்திருக்கிறானே. தாய்க்காரி வந்தாலண்டு அனுபவம் பயப்படுறான். ஏதோ கேட்கிற நேரம் தெரிஞ்சதை சொல்லி கூடடா.
ஓம் தாத்தா, பெத்தாச்சி சொல்றது சரிதான். இந்தாங்க கொப்பி. ம் பாட்டு.
சரி அனு, அப்படி நில், அம்மாளாச்சியை கும்பிடு. இங்க பார், இப்படித்தான் அனு. முத்துமாரியானவள் தாலாட்டி கொண்டு இருக்கும் பொழுது தமையனாகப்பட்ட கிருஷ்ணரின் மாயையினாலே கங்கையானவள் பெருக்கெடுத்து வருகின்றாள்.
அம்பலம், இப்ப தாய்க்காரி ஆர்ப்பரிச்சு கொண்டு வாரத்துக்கு இடையில அவன் பாட்டை சொல்லி கொடு அணுவுக்கு, நானும் கேப்பம்.
சரி, கங்கையானவள் எப்படி வருகிறாள் என்றால், ஆம், அலவாரி கங்கை ஆர்ப்பரித்து கங்கை ஆர்ப்பரித்து கங்கை அலமோதி கங்கை தான் வருமா.
இப்படி பாடி முடியும் மட்டும் அனு என்ன செய்ய வேணும் தெரியுமே? மாரின்ற மடியில இருக்க வேணும், சரிதானே?
ஆ, மேரின்ற மடியில இருக்க வேணும். பிறகு
அப்ப மாரி தானும் ரெண்டு வரி பாடுவா.
அதுவும் கொப்பில இருக்குது, அதையும் பாடி காட்டுங்கவன் தாத்தா.
ஆ சரி. ஆ கங்கை எல்லோ மகனே வருகுதடா எங்களை அழிக்கவெல்லோ ராசா போகுதடா. அனு இப்படி பாடி முடிய மாரின்ற மடியில இருந்தபடியே அம்மா ஒன்றுக்கும் பயப்படாதீர்கள் என்று நீ சொல்லி போட்டு பிறகு இறங்கி மேடேண்ட முன்பக்கமா போய் வலக்கால உயர்த்தி மறிக்கிற மாதிரி காட்டிக்கொண்டு பாட வேணும். விளங்குதுதானே? ஆஹ் எங்க பாடு பாப்போம்.
அம்மா ஒன்றுக்கும் பயப்படாதீர்கள். ஓடி வந்த அம்மா கங்கையத்தான் நானும் ஒற்றை காலால் அம்மா நாம் மறித்தேன். ஓடி வந்த அம்மா கங்கையத்தான் நானும் ஒற்றை காலால் அம்மா நாம் மறித்தேன். பாய்ந்து வந்த அம்மா கங்கையத்தான் மகனார் பக்க காலால் அம்மா நாம் மறித்தேன். பாய்ந்து வந்த அம்மா கங்கையத்தான் மகனார் பக்க காலால் அம்மா நாம் மறித்தேன்.
பேரனும் பேரனும் நல்லா இருக்குது. என்ன கங்க பாஞ்சு வந்ததோ? இல்லாட்டில் நான் வாரபடியால ஆர்ப்பரித்து கங்கை வருகுதண்டு அவனுக்கு சொல்லு குடிக்கிறீங்களோ மாமா?
நீ என்ன என்ன பிள்ளை ஏன் மாதிரி கரிச்ச கொட்டுற? அவன் தமிழ் மொழி தினத்துக்கு ஏதோ செய்யறம் என்று கேட்டான். நானும் கொப்பியில கிடந்ததை சொல்லி கொடுத்தேன். அதுக்கு நீ போய் துள்ளினால்?
ஹம் இஞ்சாருங்க மாமா, நான் தேவை இல்லாமல் யாரோடையும் சன்னத மாடே இல்ல. அவனுக்கு வார மாதம் ஸ்காலர்ஷிப் சோதனை. உதுகளில மினக்கட்டால் படிப்பை விட்டுருவானெல்லோ.
இதுவும் பள்ளிக்கூட வேலைதான் பிள்ளை. அவன் செய்கிறத வடிவா செய்யட்டுமன் என்று ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்தேன்.
உம்
ஓ
அதடி பிள்ளை, எந்த நேரமும் படி படி என்றால் அதுகள் என்ன செய்கிறது? இப்படி பலதும் பத்தும் செய்தால் படிப்பு தானாய் ஏறும் தானே.
ஓ ஓ தான் போக வழிய காணேலையா? மூஞ்சூறு விளக்கு மாத்த தூக்கிச்சுதாம் என்ற கதை மாதிரி கிடக்குது உங்களோட கதை. தஞ்ச அலுவல்களையே தானா பார்க்க மாட்டாதவ இப்ப பூட்டனுக்கு மகனோட சேர்ந்து கூத்து பழக்குறாவா கூத்து.
பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்கு தனியண்டு சொல்லி கொடுக்க என்ன பிள்ளை பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற அடி மோனே.
இதுதான் ஒரு குறை. அவரும் நானும் இஞ்ச படுற பாடும் சீரழிவும் கிளிச கேடுகளும் யாருக்கு தெரியும்? அந்த கடவுளை தவிர.
இங்க பார் பிள்ளை, நீ கஷ்டப்படுறதான் அதை இல்லையன்னேல நாங்களும் உனக்கு கரைச்சல் கொடுக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் நீ சொன்னியே கிளிசகேடுண்டு, அப்படி சொல்லாத பிள்ளை. அப்படி என்ன கிளிசகேடு செய்து போட்டோம்?
வேற வேற என்னடா அம்பலம், நான் இதுல கிடக்கிறது தான், இந்த கிழடு இதுல கிடக்கிறது தான் அவவுக்கு கிலிச கேடாக்கும். வேற என்ன, உண்மைதானே. அதுல என்ன மோனே?
அம்மா
அவன் கணக்கு எழுதுறவன் எங்கேயோ என்ற ஓலைய மறந்து போய் வச்சிட்டான் போல. இந்த ஜீவனை நேர காலத்தோட கொண்டு போட்டால் ஒருத்தருக்கு கிலிசகேடு இல்ல மோனே. உம் இந்த கொரோனாவும் பார்த்து கொண்டு இருக்குத்தானே.
நான் எவையையும் போகச்சோ சொல்ல இல்ல. சொந்த பந்தம் சிநேகிதம் என்று நாலு பேர் வந்து போற இடம் அருவருக்குதுகள். ஒரு ஒதுக்குப்புறமா இருக்கட்டும் என்று சொன்னால் கேக்குறியளே.
எங்க பிள்ளை என்ன அந்த கோடிக்கு? ஆ
ஓம், அங்கதான். அதுல என்ன தப்பு? பாருங்கோ, வாரவை அருவருத்தால் எனக்கு மட்டும் இல்ல, உங்களோட மகனுக்கும் தான் மாமா தலகுனிவு. அத மறந்துடாதேங்கோ. இசரர் மாதிரி கேள்வி கேட்டுக்கொண்டு
அப்படி இப்ப என்ன நடந்து போச்சுது பிள்ளை? ஆ
என்ன நடந்து போச்சோ கேக்குற கேள்விய பார். நேற்று பின்னேரம் வந்த மகளின் சம்பந்த பக்கம் என்ன செய்தவையன்னு தெரியுமே மாமா உங்களுக்கு? ஊத்தி கொடுத்த தேத்தண்ணி கூட குடிக்கல.
அதுக்கு நான் என்ன முனை செய்கிறது?
வரைக்கிய மூக்க சுழிச்சு கொண்டு இன்னும் ஒரு மனம் அடிக்குதுன்னு கேட்டுக்கொண்டு வந்தா. இருமேக்க மற்றவைக்கு இன்ஃபெக்ஷன் வராதோ? அதுவும் இந்த கொரோனா காலத்துல இருந்தும் கேட்டா. வெக்க கேடு. இடுப்புல இருந்து சீலை கலண்டு விழுந்த மாதிரி கிடக்குது.
மெல்ல சொல்ல பிள்ளை, அவ அவக்கு கேட்க போகுது.
அவ நித்ர தாத்தா, அங்க பாருங்கோ, அவ வேண்டிய இருமல் சத்தம் கேட்கல.
ஏன் கேட்டால் என்ன? நான் என்ன இல்லாததையே சொன்ன நான். உங்களுக்கு தான் உலக நடப்பு வழக்கு தெரியலேண்டால் அவவுக்கு தானும் தஞ்ச நிலைமை புரிய வேண்டாமே.
அவ ஈலாதண்டு எப்பதன்னு சொன்னவாவே பிள்ளை. நான் எல்லாம் அப்படி செய்ய வேண்டாமண்டா. நான்
ஏன் அதுல கோடியில கிடந்து குடுக்கறத வாங்கி தின்றுட்டு கிடந்தால் என்னவாம்? என்ன குறைஞ்சு போகுமே? இங்க நாலு பேர் வார போற இடத்துல கிடந்து என்னவாம் வெட்டி விழுத்த போறா?
இங்க பேர் எட்டு ஆம்பளை பிள்ளைகளுக்கு பிறகு பிறந்த ஒரே பொம்பளை பிள்ளை துரியோதனன் ஒரே தங்கச்சின்ற பேரு அதுதான் துச்சலாண்டு வச்சு கிணறு கக்கூசோட இந்த பெரிய நாச்சார் வீடு கட்டி அந்த வீட்டுக்கும் துச்சலாவாசம் என்று வச்சு நெல்லு வயலோ தென்னங்காணியோ நகை நட்டோ
உம் ஓ,
உம் இவ்வளவும் பெத்தாச்சின்றிய. அப்ப அந்த காலத்துல அவ அப்படி பணக்காரன்னு சொல்லுங்க தாத்தா.
வேறு என்ன, உண்மைதான்.
என்ன ரெண்டு பேரும்? அம்மா இவ்வளவு சீதனத்தோட வந்தவ நான் சும்மா வந்தனானு குத்தி காட்டுறியலோ?
சிச்சி, இப்ப யார் பிள்ளை அப்படி சொன்னது?
பல்ல இழிச்சார். உடுத்த சீலையோட வந்தா காணுமண்டார். அம்மா எல்லாம் சரியென்று சொல்ல ஐயா அப்பவும் சொன்னவர், எப்பவோ ஒரு நாள் குத்தி காட்டுவினமண்டு. அது அது இப்ப நடக்குது. அவரும் இல்லாத நேரமா பார்த்தா குத்தி காட்டுங்க மாமா.
இங்க இங்க பார் பிள்ளை, நான் ஏதோ சொல்ல வர என் அம்மாவை இல்லை. இவ்வளவுத்தையும் கொண்ட அந்த மனுஷிய இந்த வீட்டையே ஆண்ட துச்சலாவ புறக்கோடியக்க விடு என்று சொல்லுறது சரியோ சொல்லு உள்ள பாப்பம். என்ன விடு, நாளைக்கு உலகத்துக்கு பதில் சொல்ல வேண்டாமே. ஆ, நாலு பேர் நாலு விதமா கதைக்குங்கள்.
நாலு பேரோ? எலும்பில்லாத நாக்கால என்னத்தை தான் கதை கேளாது.
ஆனால் பெத்த பிள்ளை நான் மெலகிளறு மாதிரி இருக்கேக்க மோன.
உங்களுக்கு என்ன மாமா, சாய்மன கதிரையில கிடந்து பாட்டம் முணுமுணுத்து கொண்டு கிடப்பியல். அவரும் நாட்டில் இல்லாத நேரத்துல அனுபவிக்கிறது நான் இல்லோ. நாளைக்கு உதால எங்களுக்கு மேதேன் வருத்தம் துன்பம் என்று வந்து எல்லாரும் படுக்கையில கிடந்தால்தான் உங்களுக்கு புரியும். இப்ப நான் சொன்னா புரியாது.
அம்மா விடுங்கோ, பெத்தாச்சின்னு எத்தனை நாளைக்கு அவ இருக்கு மட்டும் தண்ட வீட்டுல இருந்ததென்று சந்தோஷத்தோட இருக்கட்டும். கோடிக்க விட்டமென்று வீண் பழி வேண்டாம். அது நான் அவாவென்ற அலுவல தாத்தாவுக்கு உதவியா பாக்குறேனே.
ஜபர், நீ சின்ன பிள்ளை, உனக்கு இதுகள் தெரியாது. இதுல யார் என்ன கதைக்கணும்ன்றதை வாய் பார்த்து கொண்டு நிக்கிறத விட்டுட்டு போ, போய் படி. ஒன்றில் பேரனோட சேர்ந்து கூத்து, எல்லாட்டில் பெத்தாச்சிக்கு தொண்டு. தஞ்ச படிப்பை பத்தி அக்கறையே இல்ல. எக்கணம் சனி ஞாயிறு லீவுக்கு வந்து கொப்பர் என்ன கொடுமை சொல்லட்டும். உம்
இங்கே மோன ஆறிலேயே நீ இருக்கிற கோபத்தை ஏன் உந்த சின்ன சிறுசுகளில காட்டுற? ஆ, அவவுக்கு நான் தனிப்பிள்ளை, எனக்கும் உண்டு என்றதால உந்த சொத்து சுகத்தில புடுங்குப்பாடு இல்லாமல் இருக்குது. இங்க வேற ஆ, இல்லாட்டிக்கு நாங்கள் ஆற்ற கோடி தூங்க வேண்டி வருமோ? என்ன போய் கோடியில ஒத்தா புக்க கட்டில போட்டு படுக்க சொல்லு சொல்லி உள்ள இப்பவே போறேன். ஆனால் அவ கடைசி காலம் மட்டும் உதிலேயே கிடக்கட்டும். ஆஹ் அந்த மணக்கிற உறவுகள் சிநேகிதங்கள் இருக்கிற இடத்தை கேள்வில்ல, நாங்கள் அங்கே அதுதான் மணக்காத இடத்திலேயே போய் அவைய சந்திப்போம். ஓ,
மோனே, அடே தம்பி அனு, தம்பி அனு,
அனு, இங்க என்னடா செய்கிறாய்? கிழவி ஏதோ இருமிக் கொண்டு உன்னதான் கூப்பிடுது. போ போ, என்னன்னு கேள்.
மோனே தம்பி,
வாரம் பெத்தாச்சி.
தம்பி
அம்மா எடுத்த எல்லாத்துக்கும் ஏன் வேண்டாம் வெறுப்பா அவாவோட சீறிச்சுனாங்கிறியார். கூப்பிட்டால் என்னத்துக்கு போய் கேட்கிறது, விருப்பம் இல்லாட்டி விடுறது. அதை விட்டுட்டு அப்படி இப்படின்னு.
ஓ, இப்ப எனக்கே கதை சொல்ல வழிகடுறாய்? ஆ, எல்லாம் உனக்கு தாத்தா பழக்கின பழக்கம், கொடுத்த இடம்.
அனு தம்பி மோனே, இதுல ஒருக்கா வாடா தம்பி.
சொல்லுங்க பெத்தாச்சி, நான் கிணத்தடியில நின்ற நான். ஆஹ் வந்துட்டேன், சொல்லுங்கோ என்னன்னு சொல்லுங்கோ.
உவர் தாத்தா எங்க மோனே போட்டார்?
கூப்பிடக்க போக ஒரு கொஞ்சம் பிந்தினா போல மோனை தேடுறான். கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் காலுக்கு நிக்க வேணும்.
அவர் இன்றைக்கு அங்க சாவச்சேரி ஏபிசியில உரத்துக்கு பதிகிறாங்களா, அதுதான் முடக்கு வயலுக்கு பதிஞ்சு போட்டு வரும் போட்டார்.
உம் அப்ப வர செல்லும் என்ன மோனே?
ஏதோ மோனிட்ட சுட சுட உறைஞ்ச போறா போல, அதுதான் பிந்தி போடுமென்று பாக்குறா போல.
ஓமோம், அங்க ஆக்கள் என்றால் அதுவும் இந்த கொரோனா நேரத்துல கியூல நின்று முடிஞ்சு வர பிந்தும் தானே பெத்தாச்சி. ஏன் என்ன செய்ய வேணும்?
அப்ப தாத்தா கியூல நின்று வர பிந்தும் என்ன மோனே? அது சரி. இந்த சிநேகித படியங்கள் உங்க இங்க ஏனும் கிட்ட நிப்பாங்களே, இன்றைக்கு லீவு தானே, பள்ளிக்கூடமும் இல்லத்தானே.
மோனை கேட்டா இப்ப சிநேகிதங்களை கேக்குறா. ஓ,
ஓம் பெத்தாச்சி, குருவும் பவனும் இங்க ரெண்டு விளையாடி போட்டு இப்பதான் போனவங்க நிக்கிறாங்க.
ஒருக்கா கூப்பிடன்ற அதுகளை பிறகு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வராது.
ஏன் இப்ப அவங்க என்ன செய்ய வேணும்னு சொல்லுங்கோ, அது நான் செய்யறேனே.
நீ செய்வாய்தான், ஆனால் தனியாளா இயலாது. ரெண்டு மூன்று பேர் வேணும் தம்பி.
சரி, நான் கூட்டி வாரேன், என்ன அளவுலன்னு சொல்லுங்க அவன்.
பெத்தாச்சிக்கு செய்வாய்தானே?
ஓம் ஓம், கட்டாயம்
அம்மாவான செய்வன் என்று சொல்லு,
கட்டாயமா அம்மாவன செய்வேன்.
பிறகு மாட்டன் என்று சொல்லக்கூடாது. அம்மாவை கொண்டு சத்தியம் பண்ணி போட்டாய்.
என்ன இன்றைக்கு சத்தியம் கேள்படுகிறது? அதுவும் என்ன கொண்டு?
ஓ, சிநேகிதங்கள் எங்கேன்னு விசாரிப்படுகிறது. என்ன விஷயமோ? உம் கொஞ்சம் பொறுத்து தான் பாப்பான்.
சரி சரி, இல்லைன்றனே. நீங்கள் இப்ப நான் செய்ய வேண்டிய சொல்லுங்கோ.
போன கிழமை உவள் செல்லப்பட்ட வந்து இந்த கோடிங்க கிடக்கிற ஒத்தாப்ப மெழுகி போட்டு போன வேலையிலே.
ஓமோம், மெழுகினது மட்டும் இல்ல, சுந்தரம் மட்டையும் வரைஞ்சு எல்லாம் மச்சரக்க பண்ணி படலையும் போட்டுட்டு தான் போனது.
தம்பி, இந்த சிநேகிதங்களை கூப்பிட்டு எந்த கட்டிலையும் இந்த உடுப்பு போற ராக்கையும் அலுமாரியையும் ஒரு அதுக்க தூக்கி வச்சு விடுமோனே. நான் அதுல ஒதுக்குப்புறமா படுப்பேன்.
அதண்டால் என்னால் இயலாது, வேற எதுவும் வேண்டா சொல்லுங்கோ.
ஓ, விஷயம். நான் அவரோட வாக்குவாதப்பட்டது கேட்டுட்டது போல. ஏதோ நடந்து முடிஞ்சால் அரைவாசி சோலி முடிஞ்சிடும்.
செய்யறேன்னு அம்மாவை கொண்டு சத்தியம் பண்ணியிருக்கிறாய், மறந்துடாத.
சத்தியம் பண்ணினான் தான். ஆனால்
உம் ஆனால் என்று இழுக்கிற பெத்தாச்சிக்கு இது கூட செய்ய மாட்டியே.
தாத்தா வந்தா எனக்கு ஏசுவா, அவர் வரவிட்டி கேட்டுட்டு மாத்துவோமே.
அதுல நல்ல சுவாத்தியமடா தம்பி. அவர் வந்தால் விடாரடா. தாயென்று மனம் கேட்காது. மனம் அரியண்டம் எல்லாத்தையும் தாங்கி கொண்டிருப்பான். அவரை விடு, அவர் வரவிட்டி நான் விவரமா சொல்றேன். நீ கூப்பிடு உன்ற சிநேகிதங்களை.
தம்பி, சத்தியம் பண்ணிக்க யோசிச்சு பண்ண வேணும். பண்ணி போட்டு அது இது கண்டு சொல்லக்கூடாது, அத மறந்துடாத.
ஆனால் தாத்தா.
பெத்தாச்சி விரும்புறா, நல்ல சுவாத்தியம் வந்து அவவே சொல்லுறா, அவ விரும்புறா. அதுக்கு என்னடா, அவங்கள கூப்பிட்டு அதுகளை தூக்கி வச்சு விடடா. தாத்தா விட்ட அவ சொல்லுவா. உம்
ஓம் தம்பி, தாத்தாட்ட நான் சொல்லுறேன். அம்மா சொல்ற மாதிரி நல்ல பிள்ளைய அவங்கள கூப்பிடு, இதுகளை தூக்கி வை.
இதுதான் நல்ல சந்தர்ப்பம். அவர் வர முதலில விஷயத்தை முடிச்சு போட வேணும். தம்பி, அம்மாவை கொண்டு சத்தியம் பண்ணிட்டாய், பிறகு அவங்க எங்கேனும் போனாலும் கூப்பிடுடா. இதுகளை பெத்தாச்சிக்கு விரும்பினபடி வச்சிட்டு குளியுங்கோ.
சரி பெத்தாச்சி, நான் அவங்கள கூட்டிட்டு வாரனே.
ஐயையோ எந்தன் தேச அரண்மனை தன்னில் தானே செய்ய பஞ்சனை என் மீது நித்திரை செய்த என்னை செய்ய கனகத்தில் மீது விளை ஏன் கொண்டு வந்தீர்? தையல் மேல் கிருபை வைத்து சாற்றுவீர் அண்ணன் மாறே.
என்ன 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 எனக்கு குத்துப்பாட்டு போடுறீங்களோ மாமா?
தையல் மேல்
இங்க பாருங்க மாமா, வீட்டுக்குள்ள மணக்குதண்டு வார ஆக்கள் சொல்லுகிறமண்டு நான் உங்கள்கிட்ட சொன்னது என்னவோ உண்மை, தவிர அவவோட நான் ஒன்றும் கதைக்கு இல்ல. சும்மா எனக்கு குத்து பாட்டு பாடாதீங்க மாமா.
மோனே, நான் இதுல சும்மா கிடக்கிறனே என்று ஞான சௌந்தரி கூத்திலே ஒரு பாட்டு பாடிக்க அது உனக்குத்தான் குத்துக்கதை என்று ஏன் மோன வீண உண்ட தலையில போடுற? உண்ட மனச்சாட்சியே உறுத்துதோ பிள்ளை?
மனச்சாட்சி உறுத்துதோண்டு மனம் வந்து கேக்குறீங்களே மாமா. நான் அவக்கு என்ன குறை வச்ச நானா? யாரேன் ஏதும் சொன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லுறனே தவிர அவவோட எப்பண்டாலும் நான் எதிர்த்து கதைச்சிருப்பரே. இனி நாளைக்கு அவர் அறிஞ்சால்
ஏன் மோன ஏன் மோன இப்ப
எல்லாம் என்ற தலையெழுத்து. சொன்னா சொல்லி போட்டனு குற்றம், சொல்லாட்டி ஏன் சொல்லி இருக்கலாம் தானே என்ற குற்றம். கடவுளே, அவரும் இல்லாத நேரம் எத்தனைக்கு பயப்பட வேணும், எத்தனை பேருக்கு பயப்பட வேணும். என்ன கர்மம் செய்து வந்து நான் பிறந்தனும் நான் ஆறிட்டு சொல்லி ஆறுறது.
மோன இப்ப இப்ப என்னத்துக்கு பிள்ளை அழுகுற? நான் என்னண்டான்னா உதை பற்றி ஒரு வார்த்தை சொன்னனோ? ஆஹ் சொல்லு பாப்பம். நீயே நோயும் சொல்லி நோய்க்கு மருந்தும் சொல்லி கண்ணீர் விட்டா இப்ப என்ன என்ன செய்ய சொல்லுற?
அவ
ஆஹ்
அவ அவதானே தம்பிய கூப்பிட்டா, சிநேகித பொடிகள் நிக்கிறாங்களோன்னு கேட்டா. தம்பி எத்தனையோ தரம் ஏலாதுன்னு தான் சொன்னவன். ஆனா இவதான் இப்ப புழுக்க காலம், அங்கதான் காத்து பிடிக்கும், சுவாத்தியமா இருக்கும். பிறகு மழை காலம் தொடங்க இஞ்சால வரலாம்னு விடாப்படியா நின்றா.
சரி சரி சரி, இப்ப என்ன நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சது. இனி என்ன உதை பற்றி கதைக்கிறதிலும் பார்க்க மௌனமா இருக்கிறது தான் பிள்ளை எல்லாத்துக்கும் நல்லது. ஏதோ நடக்க வேண்டியதை பாப்பம். ஓ,
அதையே என்ன வேண்டாம் இருப்பா சொல்லுறீர்கள் மாமா?
இதுல என்ன பிள்ளை வேண்டா வெறுப்பு சொல்லு பாப்பம். இங்க பார், உறவுகள் ரெண்டு வகை எண்ணுவினம். ஒன்று அன்பை தாரது, மற்றது அனுபவத்தை தாரது. இது பிள்ளை ஏதோ ரெண்டுக்கும் நடுவில நடக்கிற போராட்டம் என்று சொல்லன், அவ்வளவுதான் பிள்ளை. இங்க பார், இத இதோட விடு. ஓ.
அம்மா நெருப்பாயெரியூதம்மா பெற்றவளே தாயே, என் நெஞ்சம் பெருநெருப்பாய் மூடுதம்மா பெற்றவளே தாயே, அம்மா நல்லா எரியூதம்மா பெற்றவளே தாயே, என்னாலை அண்டலிக்க கூடுதில்லே ஆட்சியரே தாயே, என்னாலை அண்டலிக்க கூடுதில்லை ஆட்சியரே தாயே.
தாத்தா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க தாத்தா. என்னால தானே பெத்தாச்சி செத்தவா. அன்றைக்கு நான் கோடிக்கு எடுக்கிற ஒத்தாப்புக்க மாத்தாமல் வீட்டுக்கே விட்டிருந்தா சில வேளை பெத்தாச்சி இன்னும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருந்திருப்பா.
ஏனடா
அப்படித்தானே அப்படித்தானே தாத்தா?
ராசா? இல்லையடா, அப்படி யார் சொன்னது என்ற செல்லத்தை? அப்ப மாளிகையில பிறந்து வளர்ந்து கோடியில தான் சாக வேணுமென்ற பலனடா. ஆண்டவன் எழுதினத மாத்தேலுமே. ஆ அத நீ ஏன் தம்பி உந்த தலையில போடுற?
தாத்தா.
ஓமடா, இந்த கொரோனாவால வீடு வாசல் மட்டுமில்ல, மனுஷற்ற கண்ணே காணாமல் தனியா கிடந்து எத்தனை சனம் சாகேலே. ஆ பிள்ளையோ குட்டியோ சாதியோ சமயமோ இல்லாமல் எத்தனை பேர் போன போன பாட்டில சாகேலே. அப்படி பாக்கேக்க ஏதோ அவ வீட்டோடு எங்கட கண்ணுக்கு முன்னால கடைசி மட்டும் எங்கட கையாலேயே பால் தன்னும் குடிச்சாச்சு ஆற வேணுமடா.
என்ன இப்பவும் கூத்தாட்டி கொண்டிருங்கோ பேரனும் பேரனும். ஏதோ வீட்டுக்கையோ கோடிக்கையோ கிடந்து அழுந்தாமல் தானும் கரைச்சல் படாமல் மற்றவைக்கும் கரைச்சல் கொடுக்காமல் போய் சேர்ந்துட்டான்னு தேற்றிக் கொள்ளுங்கோ. நாலு நாளைக்கு கிடந்து எல்லாம் படுக்கையிலே போயிருந்தால் தெரியும் எல்லாம். பழுத்த பழம் அழுகாமல் போச்சுதுன்னு நினைச்சு கொள்ளுங்கோ.
ஓம்பிள்ள, அப்படியும் சொல்லலாம், அப்படி இல்லை இப்படி என்று இப்படியும் சொல்லலாம். பிள்ளை எப்படி போனாலும் போனது திரும்பி வரப்போதேமோன. ஆஹ்
சரி சரி, நாலு பேர் வரப்போக அதுல அந்த கோடிக்கு கிடந்த அவ கிடந்த ஒத்தாப்ப புடுங்கி விட சொன்ன நான். சுந்தரன்ட்டு புடுங்க வேண்டாம் என்று சொன்னதான். ஏன் என்ன கதை வச்சிருந்து? ஆ
உன்னான மோன நான் சுந்தரனிட்ட உதை பற்றி ஒன்றுமே சொல்லல.
அப்ப சுந்தரன் சொன்ன இந்த கதை
எனக்கு தெரியாது பிள்ளை, நீ சுந்தரனியே கேட்டுப்பார்.
ஓ
ஆனால் அவவே அதுக்க விடு அதுக்க விடு என்று கத்தி குளறி அவ வின்ற கடைசி காலத்தை உந்த விருப்பப்படியே அதுக்க விட்ட. அப்ப இல்லாத இடைஞ்சல் இப்ப வருகுது என்றால் பிள்ளை எனக்கு தெரியாது, அவனே கேட்டுப்பாரன் மோன.
ஓ
ஆனால் அவவே அதுக்க விடு அதுக்க விடு என்று கத்தி குளறி அவ வின்ற கடைசி காலத்தை உந்த விருப்பப்படியே நீ அதுக்க விட்ட பிள்ளை. அப்ப இல்லாத இடைஞ்சல் இப்ப வருதுண்டா?
என்ன சொல்லுறீங்கள் மாமா? அது அப்ப, இது இப்ப.
உம் பிள்ளை, நீ என்ன நினைச்சியோ அதை செய்து முடிக்காமல் விடமாட்ட என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே மோன.
என்ன சொல்லுறீங்கள்?
இங்க பார் பிள்ளை, நீயும் டயபெட்டிஸ் காரி, அதோட இந்த பிரஷர் அது இதெல்லாம் இருக்கிறதால வீணா விதண்டாவாதம் பண்ணி இங்க பார் உன்னையும் ஏன் படுக்கையில போக வைக்க வேணுமோண்டு நான் ஏதோ இந்த வாயை மூடிக்கொண்டு இருந்தேன்.
என்னது?
ஓம், இப்பவும் அதுதான் பிள்ளை. உனக்கு பிடிக்கல என்றால் புடுங்கி எறிய சொல்லு, அதுக்கு ஏன் பிறகு மற்றவைய கேட்கிற? இங்க பார், உண்டை மட்டும் மறந்துடாத மோன. ஆம்பிளையல் மனுஷி மாறிட்டே அடங்கி போறதோ அல்லாட்டிக்கு அமைதியா இருக்கிறதோ பயத்தாலே என்று மட்டும் நினைக்க கூடாது. ஓ, குடும்பம் சிதைஞ்சு போக கூடாது. அதாலதான் அதை மட்டும் நினைப்பில வச்சிரு பிள்ளை. ஓ
அப்ப சுந்தரன்ட்ட அது யார் சொன்னாலும் புடுங்க வேணாமண்டது?
அது நான் தான் சொன்னேன் நான் அம்மா. பெத்தாச்சி கிடந்தா அந்த கோடிய புடுங்க வேண்டாம் என்று நான் தான் சுந்தரனிட்ட சொன்னேன் நான்.
உனக்கு என்ன விசரே? அது அதுல கிடந்த என்னடா பிரியோசனம்? நீ சின்ன பிள்ளை, உனக்கு இதுகள் ஒன்றும் தெரியாது சரியே?
அம்மா, உங்களுக்கும் அவ பெத்தாச்சி மாதிரி டயபெட்டிஸ் பிரஷர் எல்லாமே இருக்குது. போதா குறைக்கு ஆர்த்ரைட்டிஸ் வேற. இது தெரிஞ்சுதான் சொன்னேன் நான்.
தம்பி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஓமம் ஓம் அம்மா, நான் சின்ன பிள்ளைதான். ஆனால் அந்த கோடி ஒத்தாப்பு கட்டாயம் அதுல அப்படியே இருக்க வேண்டும்.
தம்பி,
இங்க பாருங்க அம்மா, நாளைக்கு உங்களுக்கும் வயசு போய் வருத்தங்கிருத்தம் வந்து படுத்த படுக்கையா கிடந்தால் அந்த கோடி தேவைதானே? சொல்லுங்க பாப்பம். அதுதான் சொன்னேன்.
ஓ மோன, உண்மைதான்.
என்ன
தேவை முடிஞ்சால் அது தங்கத்தேர் என்றாலும் தெருவில தான் நிக்க வேணும் என்று சொல்லுவினான். அந்த தேரை போலதான். ஓ, நாளைக்கு அந்த நிலைமை வந்தால் அந்த கோடி தேவை வரும். ஓமடா, சரியா சொன்ன.
என்ன ரெண்டு பேரும் என்ன சொல்லுறீர்கள்? அந்த கோடி ஒத்தாப்பு எனக்கோ நான் படுக்கவோ?
கோடி நாடகம் கேட்டீர்கள். எழுதியவர் மறவன்புலோ Sellam Ambalavanar. பங்கு பற்றிய கலைஞர்கள்: அண்ணாவியார் அம்பலம் எஸ் அம்பலவாணர், துச்சலா அண்ணாவியாரின் தாய் கலிஸ்டா லூக்கஸ், மாதவி அண்ணாவியாரின் மருமகள் ஷைலானி மயில்வாகனம், அனுதரன் அண்ணாவியாரின் பேரன் கே குருசங்கர். தயாரிப்பு லூக்கஸ் திருச்செல்வம்.